Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கென்று செய்ய நினைக்கிற ஒன்றும் அது தடைபடாது. ஆனால் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாக செய்து முடிக்கிறவர் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் உங்களுக்கென்று அவர் வாக்கு பண்ணின ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தின்படியான நன்மைகளும் சீக்கிரத்தில் உங்களுக்கு கைகூடி வரும் என்று நான் ஆண்டவருடைய பெயரால் உங்களுக்கு அறிவிக்கிறேன். நூற்றி இருபத்தி ஆறாவது திருப்பாடல், சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஐந்தில், அழுகையோடு விதைகளை தெளிக்கிறார்கள், ஆனால் பெரு மகிழ்வோடு கூட அறுவடை செய்வார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்வோம் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அன்னாள் ஆண்டவரிடத்திலே ஒரு குழந்தைக்காக ஜெபித்தார். அவளுடைய ஜெபம் சில நாட்களுக்குள்ளாக அவளுக்கு பதிலை கொண்டு வந்தது. அவள் கர்ப்பந்தரித்து அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். மலடி என்கிறதான அந்த நிந்தை அவளை விட்டு மாறினது. எசேக்கியா ராஜா மரண படுக்கையிலிருந்து கொண்டு இனி சீக்கிரத்தில் மரித்து போவேன் என்று அறிந்த பிறகும் ஆண்டவரிடத்திலே உருக்கமாய் ஜெபித்தார். ஆண்டவர் அவருக்கு பதினைந்து ஆண்டுகளை அவர் வாழ்க்கையில இன்னும் கொடுத்து அவரை சுகப்படுத்தினார் சில நிமிடங்களுக்குள்ளாக. எலியா பலிபீடம் கட்டி இஸ்ரவேல் என்று அந்த பலிபீடத்திற்கு பெயரிட்டு ஒரு சில நிமிடங்கள் வானத்திலிருந்து அக்கினி இறங்கட்டும் என்று ஜெபித்த போது அந்த ஒரு சில நிமிட ஜெபத்தில் வானத்திலிருந்து பலத்த அக்கினி இறங்கி பலி பொருட்களையும் பலிபீடத்தையும் சுட்டரித்து போட்டது. அதோடு அங்கே இருந்த இரு மனநிலையோடு காணப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரே தேவன் என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள், ஆரவாரம் செய்தார்கள்.
அதே நேரம் சகரியா தன்னுடைய முதிர்ந்த வயதில் ஆலயத்தில் தூபங்காட்டி கொண்டிருக்கும் போது உன்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது, உன் மனைவி கர்ப்பந்தரித்து உனக்கு ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பாள், அவருக்கு யோவான் என்று பெயரிட வேண்டும் என்று சொன்னார். அதாவது பிரியமானவர்களே, சகரியா அந்த வார்த்தையை நம்பக்கூடாதபடிக்கு அவர் தன்னுடைய முதுமையை காரணங்காட்டி எப்படி இது நடக்கும் என்று கேட்டார். அப்படி என்றால் அவர் அந்த நாட்களிலே ஆண்டவரிடத்தில் தனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று ஜெபிக்கவே இல்லை. அப்ப எப்ப ஜெபித்தார் என்று சொன்னார், திருமணமான அந்த காலத்தில் இளம் வயதில் ஆண்டவரிடத்திலே ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்தார். அவருக்கு குழந்தை பாக்கியம் எப்ப கிடைத்ததென்றால், அவரே நம்பக்கூடாத அளவுக்கு அவர் முதிர் வயதான பிறகு அவருடைய விருப்பம் நிறைவேற்றப்பட்டது. இதில் என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது என்றால், நாம் விதைக்கிற விதை பலன் கொடுப்பது போல நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் நிச்சயமாகவே பதிலை கொண்டு வரும் என்பது சத்தியம். சிலருக்கு சில நாளில் பதில் கிடைக்கலாம், சிலருக்கு சில வாரங்களுக்குள்ளால ஜெபித்த ஜெபத்திற்குரிய பதில் கிடைக்கலாம், சிலருக்கு சில மாதங்களுக்குள்ளாக அவர்கள் என்ன காரியத்திற்காக ஜெபித்தார்களோ அந்த காரியம் அவர்களுக்கு கைகூடி வரலாம். சிலருக்கு சில வருடங்களுக்கு பிறகு அவர்களுடைய ஜெபத்துக்குரிய பதிலை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் அவர்களை நடத்துகிறார். ஆகவே எந்த காலத்திலானாலும் நீங்கள் நம்பிக்கை இழந்து காணப்படாதபடி என்னுடைய ஜெபம் கேட்கப்படும். ஜெபத்துக்குரிய பதிலை ஆண்டவர் எந்த காலத்திலானாலும் அவர் வெளிப்படுத்துவார். ஆகவே பதில் கொடுக்கிற தேவனிடத்திலே நான் விண்ணப்பம் செய்திருக்கிறேன். ஜெபத்தை கேட்கிறவரிடத்தில் நான் என்னுடைய விண்ணப்பங்களை தெரியப்படுத்தி இருக்கிறேன். ஒருவேளை நான் காலதாமதம் ஆகிறது என்று நினைக்கலாம், ஆனால் கர்த்தர் காலதாமதம் செய்கிறவர் அல்ல. அந்த காரியம் எந்த நாளில் நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவர் முன்குறித்திருக்கிறாரோ அந்த நாளில் அந்த காரியம் நிச்சயமாய் நடக்கும்.
அவர் முந்துகிறவரும் அல்ல, பிந்துகிறவரும் அல்ல. லாசருவை உயிர்ப்பிப்பதற்கு தேவன் ஒரு காலத்தை நியமித்திருந்தார். அதற்கு முன்பாக அவர் வர வேண்டும் என்று சொல்லி அவருடைய சகோதரிகள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தபடி அவர் வரவே இல்லை. ஆனாலும் அவர்கள் அந்த தேவனுடைய சமூகத்தில் வந்து தங்களுடைய வேதனைகளை தெரியப்படுத்தின போது உள்ளம் கலங்கினவர்களாய் அவனை எங்கே அடக்கம் செய்தீர்கள் என்று கேட்டு கல்லறைக்கு முன்னால் வந்து கல்லை புரட்ட சொன்னார். சகோதரிகள் சந்தேகப்பட்டார்கள். நான்கு நாளாயிற்று, கல்லறைக்குள் வைத்து நாற்றம் எடுக்கும் என்று சொன்னார். நான்கு நாள் ஆனாலும் சரி, நாற்பது நாளானாலும் சரி, நான்கு வாரங்களானாலும் சரி, நான்கு மாதங்களானாலும் சரி, கர்த்தர் செய்ய நினைக்கிற ஒன்றும் தடைபடாது. அவர் பலத்த அற்புதங்களையும் பலத்த அடையாளங்களையும் வெளிப்படுத்தி நீங்கள் அந்த தேவனை எந்த காலத்திலானாலும் தொடர்ந்து பின்பற்றும்படி அதற்குரிய கிரியைகளை வெளிப்படுத்தி உங்களை நடத்துவார். ஒப்புக் கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் கர்த்தருடைய நாமத்தினாலே எதிர்பார்க்கிற நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ளும்படி இவர்களை நடத்துவீராக. இவங்க உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றி இவர்களை மகிழ பண்ணுவீராக. என் தேவன் தம்முடைய மகிமையின் செல்வத்தினாலே இவர்கள் குறைகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவீராக என்று நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு காரியத்திலும், வேலையிலானாலும் படிப்பிலானாலும் அற்புதத்தை செய்வீராக, உயர்த்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் இந்த ஜெபத்தை கேட்கிறவர்களுக்கு அற்புதம் நடக்க நான் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.